God knew Joseph before he created the world.
உலகத்தை உண்டாக்குவதற்கு முன்பதாகவே தேவன் யோசேப்பை அறிந்திருந்தார்.
And God saw this Joseph is going to be different from his brothers.
இந்த யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களை காட்டிலும் வித்தியாசமானவன் இருக்க போகிறான் என்பதை தேவன் பார்த்தார்.
God saw he's going to have a hunger for me, not like Reuben and Levi and Simeon and all.
Reuben, Levi, சிமியோனை போல அல்லாமல் இந்த யோசேப்பு என் மீது ஒரு அவாவும் தாகமும் அபிலாஷையும் கொண்டிருப்பான் என்று பார்த்தார்.
And that is what God has seen of some of you.
இதே காரியத்தை தான் உங்களிலே ஒரு சிலரிலே தேவன் கண்டிருக்கிறார்.
Don't you have brothers and sisters who are not converted?
ரட்சிக்கப்படாத மனம் திரும்பாத அண்ணன்மார் தம்பிமார் உங்களுக்கு இல்லையா?
Yeah.
ஆம்.
But God chose you.
ஆனாலும் தேவன் உங்களை தேர்ந்தெடுத்தாரே, ஏன்?
Why? Not because you are such a good person, but because God saw that in your heart there's a little hunger for Him.
நீங்கள் ஒரு நல்ல நபராக இருந்தபடினாலே அல்ல. உன்னுடைய உள்ளத்திலே அவரை பற்றிய சிறு தாகம் இருந்ததை தேவன் பார்த்தார்.
And God chose you.
தேவன் உங்களை தேர்ந்தெடுத்தார்.
Like that, He chose Joseph.
அதே போல அவர் யோசேப்பை தேர்வு செய்தார்.
And anybody who is chosen by God will have many enemies.
யாரெல்லாம் தேவனாலே தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு அநேகம் சத்துருக்கள் இருப்பார்கள்.
Because the devil will make people your enemies.
பிசாசு ஜனங்களை உனக்கு சத்துருக்களாய் மாற்றி விடுவான்.
And those enemies will trouble you.
அந்த சத்துருக்கள் உங்களை தொந்தரவு செய்வார்கள்.
Like Joseph's brothers troubled him.
யோசேப்புடைய சகோதரர்கள் அவனை தொந்தரவு செய்தது போல.
But what I want to tell you is, all that Joseph's brothers did only worked for his good.
நான் என்ன சொல்ல வந்தேன் என்றால், யோசேப்புடைய சகோதரர்கள் அவனுக்கு செய்த எல்லா தீமைகளும் அவனுக்கு நன்மையாக மாறிவிட்டது.
First thing we see, Joseph was taking some food for them.
நாம் பார்க்கிற முதல் காரியம், அவர்கள் யோசேப்பு தன்னுடைய அண்ணன்மார்களுக்கு சாப்பாடு கட்டி கொண்டு போகிறான்.
Now, isn't that instead of being thankful for that,
சாப்பாடு கொண்டு வந்தானே என்று சொல்லி நன்றி செலுத்துவதற்கு பதிலாக
these brothers were jealous of him.
இந்த சகோதரர்கள் அவன் மீது பொறாமை கொண்டார்கள்.
I've seen that.
நான் இதை பார்த்திருக்கிறேன்.
When God blesses me, lot of relatives become jealous.
தேவனை ஆசீர்வதிக்கும் பொழுது அநேக உறவினர்கள் பொறாமை கொண்டார்கள்.
A lot of neighbors around who live around me are jealous.
என்னை சுற்றிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற அயலகத்தார் என் மீது பொறாமை கொண்டார்கள்.
I'm not jealous of them.
நான் அவர்கள் மீது பொறாமை கொள்ளவில்லை.
I'm jealous of nobody in the world.
நான் இந்த உலகத்தில் யார் மீதும் பொறாமை இல்லை எனக்கு.
But a lot of people will be jealous of you when God blesses you.
தேவன் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது அநேகர் உங்கள் மீது பொறாமை கொள்வார்கள்.
When God blesses your children, when God blesses your family, many people will be jealous of you.
உங்களுடைய பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிக்கும் பொழுது, உங்களுடைய குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிக்கும் பொழுது அநேக மக்கள் உங்கள் மீது பொறாமை கொள்வார்கள்.
That is not a new thing.
அது ஒரு புதிய காரியம் அல்ல.
When the fire of God fell upon Abel, Cain was jealous of him.
தேவனுடைய அக்கினியானது ஆபேலின் மீது, ஆபேலுடைய காணிக்கையின் மீது விழுந்த பொழுது காயின் அவன் மீது பொறாமை கொண்டான்.
When Joseph was blessed by God,
யோசேப்பு தேவனாலே ஆசீர்வதிக்கப்படும் பொழுது
all his family members were jealous of him.
அவனுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் அவன் மீது பொறாமை கொண்டார்கள்.
They were so jealous, just like Cain, they wanted to kill him.
காயினை போலவே இவர்களும் அந்த அளவு பொறாமை கொண்டிருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவனை கொல்லும்படிக்கு.
I'm sure that many people who are jealous of me would like to see me dead.
என் மீது பொறாமையாக இருக்கக்கூடிய அநேகர் இவர் மரித்தால் நன்றாக இருக்குமே என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார் என்று நான் அறிந்திருக்கிறேன்.
But nobody can kill me till Jesus opens the door.
ஆனால் இயேசு தம்முடைய அந்த வாசலை திறக்கும் வரை யாரும் என்னை கொலை செய்ய முடியாது.
You know, the Bible says Jesus has got the keys of death.
இயேசுக்கு மரணத்தின் திறவுகோலை வைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது என்று தெரியுமா?
You believe that?
நம்புகிறீர்களா?
Jesus says that in Revelation.
வெளிப்படுத்த விஷயத்தில் இயேசு அதை சொல்லுகிறார்.
I have the keys of death.
மரணத்தின் திறவுகோல் சாவி என்னிடத்தில் இருக்கிறது.
Death is a door.
மரணம் என்பது ஒரு கதவு.
Who has got the key?
அந்த கதவினுடைய சாவி யாரிடத்தில் இருக்கிறது?
Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவுக்கு இருக்கிறது.
So I don't believe that I can die 1 second before Jesus opens that door.
ஆகவே இயேசு அந்த கதவை திறப்பதற்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்பாக கூட நான் மரிப்பேன் என்று நான் எண்ணுவதில்லை.
No cancer, no accident, nothing.
எந்த புற்றுநோயோ எந்த விபத்தோ எதுவுமே என்னை கொலை செய்ய முடியாது.
No jealousy of other people.
எந்த மக்களுடைய பொறாமையும் என்னை கொலை செய்ய முடியாது.
Nothing.
ஒன்றுமே முடியாது.
When my Savior opens the door,
என்னுடைய ரட்சகர் அந்த கதவை திறக்கும் பொழுது,
says, son, your time on earth is over.
மகனே பூமியிலே உனக்கு நான் கொடுத்த நாள் முடிந்து விட்டது என்று சொல்லும் பொழுது,
Enter into the joy of your Lord.
ஆண்டவருடைய சந்தோஷத்துக்குள்ளாக பிரவேசி என்று சொல்லும் பொழுது, ஆண்டவரே நன்றி என்று சொல்லுவேன்.
I say, thank you, Lord. That is for you also.
அது எனக்கு மட்டுமல்ல உங்களுக்கும்.
Jesus Christ is your Savior.
இயேசு கிறிஸ்து உங்களுடைய இரட்சகர்.
He has the keys of death.
அவருக்கு மரணத்துக்குரிய திறவுகோல்கள் இருக்கிறது.
And until He opens, nobody can open that door.
அவர் அதை திறக்கும் வரை வேறு யாரும் அதை திறக்க முடியாது.
No, don't live in fear of death.
ஆகவே மரண பயத்திலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டாம்.
Joseph, nobody could kill him till God's time came.
தேவனுடைய காலம் வரும் வரை யாருமே யோசேப்பை கொலை செய்ய முடியவில்லை.
They wanted to kill him when he was 17 years old.
17 வயதாக இருக்கும் பொழுது அவனை கொலை செய்ய விரும்பினார்கள்.
But he lived till he was beyond 100 years.
ஆனால் 100 வயதுக்கும் அதிகமாக அவர் வாழ்ந்தார்.
He died when he was 110 or 130 or something like that.
அவர் 130 வயது வரை அவர் வாழ்ந்தார், உயிரோடு வாழ்ந்தார்.
Nobody could kill him.
யாரும் அவரை கொலை செய்ய முடியவில்லை.
They tried.
முயற்சி செய்தார்கள்.
It says 10 of his brothers tried to kill him.
அவனுடைய 10 சகோதரர்கள் கொலை செய்ய முடியாத முயற்சித்தார்கள்.
But see, God is in control.
ஆனால் தேவன் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறார்.
And God changes the mind of one of those 10 brothers.
அந்த 10 சகோதரர்களை ஒரு மனிதனுடைய ஒரு சகோதரனுடைய மனதை மாற்றிவிட்டார்.
Says, okay, let's not kill him. Let's just give him to these slave traders who are coming. We'll send him off.
இவனை கொலை செய்ய வேண்டாம், அடிமையாக வரக்கூடிய வியாபாரிகளிடத்தில் விற்று விடுவோம் என்று ஒருவன் சொல்கிறான்.
Now, my question is this.
என்னுடைய கேள்வி இதுதான்.
Who sent those slave traders there at the same time when they were planning to kill Joseph?
அடிமையை வாங்கி வியாபாரம் செய்கிறவர்களை அந்த யோசேப்பு கொலை செய்யப்படக்கூடிய அந்த நேரத்திலே அங்கே அவர்களை அனுப்பினது யார்? இதுதான் என்னுடைய கேள்வி.
Who?
யார்?
They were traveling on camels.
அவர்கள் ஒட்டகத்திலே பிரயாணம் செய்து கொண்டு வந்தார்கள்.
You know how slow a camel walks?
ஒட்டகம் எவ்வளவு மெதுவாக நடக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா?
It walks about 1 kilometer in about 2-3 hours.
1 kilometre தூரத்தை கடப்பதற்கு 2-3 மணி நேரங்கள் ஆகும்.
And these camels are walking slowly.
இந்த ஒட்டகம் மெதுவாக நடந்து வருகிறது.
And God says, yeah, you got to control this so that they come there just at the right time when they're going to kill Joseph.
ஆம், தேவனும் இந்த ஒட்டகத்தினுடைய நடையை கட்டுப்படுத்துகிறார். அண்ணன் நடையை போல மெதுவாக நடந்து நடந்து சரியான
This is all to keep you awake, this lights going on.
யாரும் தூங்காதபடி விழித்திருக்கும்படியாக இவைகள் நடைபெறுகிறது.
Because God is trying to say something important for you.
ஏனென்றால் ஏதோ முக்கியமான காரியத்தை தேவன் உங்களுக்கு சொல்ல முயற்சிக்கிறார்.
So I'm saying God controls the speed of the camels, everything for the sake of his children.
தம்முடைய பிள்ளைகளுக்காக ஒட்டகத்தினுடைய அதனுடைய வேகத்தை கூட தேவன் கட்டுப்படுத்துகிறார்.
Because they must come at the right time when they are going to kill Joseph.
யோசேப்பை கொலை செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கிற அந்த நேரத்தில் அவர் அங்கே வந்துவிட வேண்டும்.
And so they sell them to these slave traders.
ஆகவே இந்த அடிமை வியாபாரிகளிடத்திலே அவனை விற்கிறார்கள்.
And these slave traders are going where?
இந்த அடிமை வியாபாரம் செய்கிறவர்கள் எங்கே போகிறார்கள்?
They're going to Egypt.
எகிப்துக்கு போகிறார்கள்.
That was God's plan for Joseph to go to Egypt.
எகிப்துக்கு போவதற்கு தேவன் வைத்த தீர்மானம் அது.
Who sent him there?
யார் அங்கே அனுப்பியது?
His brothers.
அவனுடைய சகோதரர்கள்.
See how God can use the plans of evil men to fulfill his plan.
எப்படி பார்த்தீர்களா? பொல்லாத மக்களுடைய திட்டத்தை தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக தேவன் பயன்படுத்துகிறார்.
Do you think Joseph's father would have ever sent him to Egypt?
யோசேப்புடைய தகப்பன் யோசேப்பை எகிப்துக்கு அனுப்பியிருந்திருப்பார் என்று எண்ணுகிறீர்களா?
Never.
ஒரு காலம் அனுப்பியிருக்க மாட்டார்.
Even if Joseph wanted to go to Egypt, his father would have said nothing to him.
யோசேப்பு நான் எகிப்துக்கு தான் போக வேண்டும் என்று விரும்பியிருந்தாலும் அப்பா போகக்கூடாது என்று சொல்லியிருந்திருப்பார்.
But God has got a plan for Joseph.
ஆனால் தேவன் யோசேப்புக்கு ஒரு திட்டத்தை வைத்திருந்தார்.
So he says, okay, I will make his brothers turn against him,
சரி, இப்பொழுது அவனுடைய சகோதரர்கள் எல்லாம் இவனுக்கு விரோதமாய் மாறிவிடட்டும்.
and they will sell him to some traders.
அவனை சகோதரர்கள் ஒரு அடிமை வியாபாரத்தில் விட்டு விடுவார்கள்.
And those Midianite traders brought him to Egypt.
மீதியான் தேசத்திலிருந்து வந்த வியாபாரிகள் அவனை எகிப்துக்கு கொண்டு வருகிறார்கள்.
And then when they go to Egypt, he gets a job there in Potiphar's house.
எகிப்துக்கு போகும்பொழுது போத்திபாருடைய வீட்டிலே வேலை கிடைக்கிறது.
And there he gets into more trouble
அங்கே இன்னும் அதிக பிரச்சனை ஏற்படுகிறது.
because there is an evil woman there.
அங்கே ஒரு தீமையான ஒரு பொல்லாத ஸ்திரீ அங்கே இருக்கிறாள்.
But even evil women, God can use them to fulfill his purpose.
அப்படி பொல்லாத ஸ்திரீகளை கூட தேவன் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றும்படிக்காய் பயன்படுத்தி விட முடியும்.
If you are upright, even when people falsely accuse you,
நீ நேர்மையுள்ளவனாய் இருந்தால் ஜனங்கள் பொய்யாய் உன்னை குற்றப்படுத்தினாலும் கூட
Joseph was an upright man.
யோசேப்பு நேர்மையான ஒரு மனிதன், உத்தமனாய் இருந்தான்.
You read in chapter 39 how many times that wicked woman tried to tempt Joseph.
எத்தனை முறை அந்த யோசேப்பை அந்த பொல்லாத ஸ்திரீ சோதித்தாள் என்று 39ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம்.
Joseph said no.
இல்லை என்று சொல்லிவிட்டார் யோசேப்பு.
And she got so angry.
அவள் அவ்வளவு கோபமடைந்தாள்.
He escaped from the anger of his brothers.
சகோதரனுடைய கோபத்துக்கு தப்பித்தோம் பிழைத்தோம் என்று வந்தார்.
And now he comes to the anger of an evil woman,
இப்பொழுது பொல்லாத ஸ்திரீயுடைய கோபத்துக்கு ஆளாய் மாறுகிறார்.
falsely accusing him and putting him in jail.
பொய்யாய் குற்றம் சாட்டுகிறாள், அவனை சிறைச்சாலையிலே போடுகிறாள்.
Whose plan was that?
யாருடைய திட்டம்?
It was God's plan.
தேவனுடைய திட்டம்.
Because God wanted Joseph to meet Pharaoh's butler in the jail, so he gets an introduction to Pharaoh.
அந்த யோசேப்பு சிறைச்சாலையிலே அந்த பார்வோனுடைய பானபாத்திரக்காரனை சந்திக்கும்படியாய் தேவன் செய்கிறார். அப்பொழுதுதான் யோசேப்பு ராஜாவினிடத்திலே அறிமுகமாவார்.
So God says now in a little while that Pharaoh's butler will be coming to jail,
இன்னும் கொஞ்ச நாட்களிலே பார்வோனுடைய பானபாத்திரக்காரன் அங்கே வருவான்.
and I have to make Joseph meet him so he gets an introduction to Pharaoh.
யோசேப்பை இப்பொழுது அவரை சந்திக்க வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் பார்வோனுக்கு அறிமுகமாவார்.
So how to send Joseph to jail?
அவை யோசேப்பை எப்படி ஜெயிலுக்கு அனுப்புவது?
Potiphar is such a nice man, he will never send Joseph to jail.
Potiphar நல்ல மனிதன், அவர் யோசேப்பை எகிப்து ஜெயிலுக்கு அனுப்ப மாட்டார்.
So God says, okay, I will use his wife. His wife is a wicked woman, I'll use her.
சரி, போத்திபாருடைய மனைவி பொல்லாத ஸ்திரீ, அவளை நான் பயன்படுத்தட்டும்.
I will make her accuse Joseph
யோசேப்பை பொய்யாய் குற்றம் சாட்ட வைக்கிறேன், பொய்யாய் குற்றம் சாட்ட வைக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் தீர்மானித்தார்.
falsely. I want to, my brothers and sisters, has anybody accused you falsely about something you never did in your life?
என் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யாத ஒரு தவறுக்காக உங்களை யாராவது பொய்யாய் குற்றம் சாட்டியிருக்கிறார்களா?
Maybe in your office.
உங்களுடைய அலுவலகத்திலே
I know believers who lost their job because they were falsely accused by somebody.
யாரோ சிலர் பொய்யாய் குற்றம் சாட்டின அப்படின்னாலே ஒரு சில விசுவாசிகள் தங்கள் வேலையை இழந்திருக்கிறார்கள்.
Have you had experience like that?
இது போன்ற அனுபவம் ஏற்பட்டிருக்கிறதா?
Then learn from Joseph that even that God can use to fulfill his purpose.
யோசேப்பிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். அதையும் கூட தேவன் தம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு பயன்படுத்த முடியும்.
When people accuse you falsely and tell a lie about you,
உங்களை குறித்து ஒரு பொய்யை சொல்லி பொய் குற்றம் சாட்டினால்,
maybe your husband accuses you falsely.
ஒருவேளை உங்களுடைய கணவரே உங்களை பொய்யாய் குற்றம் சாட்டலாம்.
Maybe your wife accuses you falsely.
மனைவியே கணவனை பொய்யாய் குற்றம் சாட்டலாம்.
Maybe your neighbor, your father-in-law, mother-in-law, or somebody in the office.
உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர், மாமனார், மாமியார், அலுவலகத்திலே உள்ள ஒருவர், அதை குறித்து குறை சொல்ல வேண்டாம்.
Don't complain. What I'm trying to tell you is never to grumble or complain.
நான் சொல்ல முயற்சிப்பதெல்லாம் ஒரு காலம் குறை சொல்லவோ முறுமுறுக்கோ வேண்டாம்.
When people are jealous of you, your family members, other believers, jealous because God is blessing you,
உங்களை குறித்து ஜனங்கள் பொறாமையா இருக்கும் பொழுது, உங்களுடைய குடும்ப அங்கத்தினர்கள், மற்ற விசுவாசிகள் தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறபடினாலே அவர்கள் பொறாமையுள்ளவர்களாய் மாறினால் குறை சொல்ல வேண்டாம்.
don't complain. Love them and give thanks to God.
நேசியுங்கள், தேவனை ஸ்தோத்தரியுங்கள்.
When you find neighbors jealous of you,
பக்கத்து வீட்டுக்காரர்கள் உங்களை பார்த்து பொறாமை கொண்டால் அவளை நேசியுங்கள், அவளுக்கு நன்மை செய்யுங்கள், தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள்.
love them, do good to them, and give thanks to God. When people accuse you falsely, like Potiphar's wife,
Potiphar மனைவியை போல உங்களை யாராவது தவறாய் குற்றம் சாட்டினால் தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள்.
give thanks to God. There in the jail,
அங்கே சிறைச்சாலையிலே
One day Joseph meets Pharaoh's butler.
ஒரு நாளிலே யோசேப்பு பார்வோனுடைய பானபாத்திரக்காரனை சந்திக்கிறார்.
And now see one more thing.
இன்னும் ஒரு காரியத்தை பாருங்கள்.
He tells Pharaoh's butler,
பார்வோனுடைய பானபாத்திரக்காரனிடத்தில் சொல்லுகிறார் யோசேப்பு.
Joseph is now 28 years old.
இப்பொழுது யோசேப்புக்கு 28 வயதாகிவிட்டது.
He's already been in jail for many years.
அநேக ஆண்டுகளாக சிறைச்சாலையில் இருந்து விட்டார்.
He was 17 years when he left his father's home.
தன்னுடைய தகப்பனுடைய வீட்டை விட்டு புறப்பட்ட பொழுது அவருக்கு வயது 17.
Now he's 28.
இப்பொழுது 28 வயதாகிறது.
He's been in jail many years.
அநேக ஆண்டுகளாக சிறைச்சாலையில் இருக்கிறார்.
And he told Pharaoh's butler, see, now in 3 days you'll go back to Pharaoh's palace alive.
பார்வோனுடைய பானபாத்திரக்காரனை பார்த்து சொல்லுகிறார், இன்னும் 3 நாட்களிலே நீ உயிரோடு கூட பார்வோனுடைய அரண்மனைக்கு செல்ல போகிறாய்.
And please tell Pharaoh that there's one young fellow here who's been falsely accused.
பொய்யாய் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு வாலிபன் சிறைச்சாலையிலே இருக்கிறான் என்பதை போய் தயவு செய்து சொல்லுங்கள்.
So he told this cupbearer, please remind Pharaoh about me.
பார்வோனிடத்திலே போய் என்னை ஞாபகப்படுத்தும் என்று சொல்லி அந்த பானபாத்திரக்காரனத்திலே சொல்லுகிறார் யோசேப்பு.
And listen to this.
கவனியுங்கள்.
Genesis 40 verse 23.
ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம்.
But the chief cupbearer completely forgot about Joseph.
ஆதியாகமம் 40ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். ஆனாலும் பானபாத்திரக்காரன் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான்.
You know, that is how worldly people are.
இப்படித்தான் உலக மக்கள் இருக்கிறார்கள்.
They promise, yes, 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 I will definitely tell Pharaoh about you.
ஐயோ, கண்டிப்பா கண்டிப்பா பார்வோனிடத்தில் போய் உங்களை பத்தி சொல்றேன்.
Joseph, how can I forget you? You have been so good to me.
யோசேப்பா எவ்வளவு நல்லா நீங்க எனக்கு இருந்திருக்கீங்க, உங்களை போய் யாராவது மறக்க முடியுமா?
<laughs> You think I'll forget you?
நான் உங்களை போய் உங்களை மறப்பனா?
Never.
இல்லவே இல்லை, கண்டிப்பா சொல்லுவேன்.
<laughs> I will definitely tell Pharaoh about you.
கண்டிப்பா பார்வோனிடத்துல போய் உண்மை பற்றி சொல்லுவேன்.
And he forgets about it.
போய் மறந்து விட்டார்.
Don't complain.
குறை சொல்ல வேண்டாம்.
Don't complain when somebody promises they'll do something for you and they don't do it.
யாராவது ஒருவர் உங்களுக்கு இதெல்லாம் செய்கிறேன் அதெல்லாம் செய்கிறேன் சொல்லி வாக்கு பண்ணிவிட்டு மறந்து விட்டால் குறை சொல்ல வேண்டாம்.
Have you ever complained, that fellow promised he would do it for me and he never did it?
இவர் அதை செய்யறேன்னு சொன்னாரு, செய்யவே இல்லை. குறை சொல்லுகிறீர்களா?
And he forgot about him for 2 years.
2 வருஷங்கள் மறந்து விட்டார் பானபாத்திரக்காரர்.
After 2 years, next verse, chapter 41, verse 1,
2 வருஷங்கள் கழித்து 41ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்,
Pharaoh had a dream.
பார்வோன் ஒரு சொப்பனம் கண்டான்.
Then this cupbearer said,
அப்பொழுது இந்த பானபாத்திரக்காரர் சொன்னார்,
oh, now I remember my mistake, verse 9.
9ஆம் வசனத்திலே பாருங்கள், இப்பொழுது நான் தவறு செய்து விட்டேன்.
Now I remember there was one man who told me to tell you about him.
தன்னை பற்றி உம்மிடத்தில் சொல்ல சொல்ல சொன்ன ஒரு மனிதன் இப்பொழுதுதான் எனக்கு ஞாபகம் வருகிறது.
2 years, I'm sorry, I forgot about him.
ஐயோ, 2 வருஷம் நான் மறந்துட்டேன்.
Now I want to tell you something.
இப்போது நான் உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன்.
It was God who made Pharaoh's cupbearer forget about Joseph.
தேவன் தான் யோசேப்பினுடைய பானபாத்திரக்காரனுடைய மனதிலே மறக்க வைத்து விட்டார்.
You know why?
ஏன் தெரியுமா?
Because if he had remembered about Joseph,
ஏனென்றால் யோசேப்பை குறித்து பானபாத்திரக்காரன் ஞாபகத்திலே வைத்திருந்தால், யோசேப்பு 28 வயதாக இருக்கும் பொழுது
when Joseph was 28 years old, Pharaoh would have released him
பார்வோன் யோசேப்பை விடுதலையாக்கியிருந்திருப்பார்.
and he would have gone back to his home.
யோசேப்பு தன்னுடைய வீட்டுக்கு போயிருந்திருப்பார்.
But that was not God's will.
அது தேவனுடைய சித்தம் அல்ல.
So God waited, made this man forget.
தேவன் காத்திருந்தார். இந்த மனிதனை மறக்க முடியாது செய்து விட்டார்.
And one day when Pharaoh has a dream,
ஒரு நாளிலே பார்வோனுக்கு சொப்பனம் வரும்பொழுது அப்பொழுது பானபாத்திரக்காரன் நினைவுக்கு கொள்ளும்படியாய் செய்தார்.
then he makes him remember. He says, now Joseph can be released.
இப்பொழுது யோசேப்பு விடுதலையாக்கப்படலாம்.
And that is how Joseph became the ruler in Egypt.
இப்படித்தான் எகிப்திலே யோசேப்பு அதிபதியாக மாறினார்.
So you see, even when God makes somebody forget, it is with a purpose.
ஆகவே யாரோ ஒருவரை மறக்க செய்தாலும் கூட தேவன் அதையும் ஒரு நோக்கத்தோடு கூட செய்கிறார்.
So when Joseph looks back over his life,
தன்னுடைய வாழ்க்கையை யோசேப்பு பின்னிட்டு திரும்பி பார்க்கும் பொழுது
look at the people he has to give thanks to.
அவர் யாருக்கெல்லாம் நன்றி செலுத்த வேண்டியிருந்தது தெரியுமா?
You 10 brothers, you sold me to those slaves. I'm so thankful to you. That's how I came to Egypt and became the ruler.
அவனுடைய அண்ணன்மார்களையும் பார்த்து, 10 பேரையும் பார்த்து, நீங்கள் 10 பேர் என்னை விற்று போட்டீர்கள், ஆகவே தான் நான் எகிப்திலே இப்பொழுது அதிபதியாக இருக்கிறேன், உங்களுக்கு நன்றி.
If you had not hated me and sent me here, I would be one poor servant in Canaan.
நீங்கள் எல்லாம் என்னை வெறுத்து என்னை இங்கே இப்படி அனுப்பாவிட்டால் நான் இன்றைக்கும் கானானிலே ஒரு வேலைக்காரனாய் வேலை செய்து கொண்டிருந்திருப்பேன்.
And secondly, he goes to Potiphar's wife.
இப்ப அடுத்தது எங்கே போகிறார்?
Oh,
தன்னுடைய ரதத்திலே போத்திபாருடைய மனைவிடத்திலே போகிறார்.
I'm so thankful that you made some false charge against me and put me in the jail.
Potiphar மனைவிடத்திலே போய், மிகவும் நன்றி அம்மா, நீங்கள் என்னை தவறாய் குற்றம் சாட்டி என்னை சிறைச்சாலைக்கு அனுப்பினதற்கு நான் நன்றி.
Otherwise, I would never have met Pharaoh's butler.
அப்படி இல்லாவிட்டால் பார்வோனுடைய பானபாத்திரக்காரனை நான் சந்தித்திருக்கவே மாட்டேன்.
I would never have become the ruler in Egypt.
நான் எகிப்திலே ஒரு அதிபதியாய் மாறி இருந்திருக்க மாட்டேன்.
The third person, this cupbearer.
மூன்றாவது நபருக்கு போய் பானபாத்திரக்காரர்,
Oh, you forgot your promise. Thank you so much that you forgot to do what you <laughs> said.
நீங்கள் ஒன்றை செய்கிறேன் என்று சொல்லி 2 ஆண்டுகள் மறந்து விட்டீர்கள், அதற்காக மிகவும் நன்றி செலுத்துகிறேன் என்று சொன்னார்.
Otherwise, I would have gone back to Canaan.
இல்லாவிட்டால் நான் கானானுக்கே திரும்பி போயிருந்திருப்பேன்.
Have you learned something?
இதிலிருந்து ஏதோ ஒன்றை கற்றுக்கொண்டீர்களா?
That the people who make promises to you and forget,
உங்களுக்கு வாக்கு பண்ணி மறக்கிற மக்கள்,
the people who accuse you falsely and put you in jail,
பொய்யாய் குற்றம் சாட்டி உங்களை சிறைச்சாலையிலே போடுகிறவர்கள்,
people who hate you and send you away,
உங்களை பகைத்து உங்களை அனுப்பிவிடுகிறவர்கள்,
they're all fulfilling God's purpose for your life.
அவர்கள் எல்லாருமே உங்களுக்கென்று தேவன் வைத்திருக்கிற நோக்கத்தை நிறைவேற்றுகிறார்.
That is why we don't grumble or complain.
ஆகவே தான் நாம் குறை சொல்லுவதில்லை, முறுமுறுப்பதில்லை.
That's why we give thanks always, all the time.
எப்பொழுதும் எல்லாவற்றிற்காகவும் தேவனை ஸ்தோத்திரிப்பது.
Because before the worlds were created, He chose you.
இந்த உலகம் உண்டாக்குவதற்கு முன்பதாகவே தேவன் உங்களை தேர்ந்தெடுத்தார்.
He knew you.
அவர் உங்களை அறிந்திருந்தார்.
So, brothers and sisters, let us shine like these lights.
ஆகவே சகோதர சகோதரிகளே, இந்த விளக்கை போல நாம் பிரகாசிப்போம்.
From now on, Lord, I'm never going to grumble or complain about anybody
இப்பொழுதிலிருந்து ஆண்டவரே, யாரை குறித்து ஆண்டவரே நான் குறை சொல்லவோ முறுமுறுக்க மாட்டேன், அல்லது எதை குறித்து முறுமுறுக்க மாட்டேன்.
or anything. I'm going to always give thanks.
நான் எப்பொழுதுமே உமக்கு நன்றி செலுத்துவேன்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Let's bow our heads in prayer.
எல்லாரும் ஜெபத்திலே நம்முடைய தலைகளை வணங்குவோம்.
You believe now that you can give thanks in all situations?
எல்லா சூழ்நிலைகளிலேயும் நீங்கள் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்த முடியும் என்பதை இப்போது நம்புகிறீர்களா?
Never complain again for the rest of your life.
உங்களுடைய வாழ்நாளிலே எஞ்சிருக்கக்கூடிய நாட்களிலே ஒரு காலம் நீங்கள் குறை சொல்ல மாட்டீர்களா?
That everything the devil does, God will make it work for your good.
பிசாசு செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் தேவன் உங்களுடைய நன்மைக்காய் மாற்றி விடுவார்.
Everything.
எல்லாவற்றையும்,
All the evil people in the world, whatever they do.
உலகத்தில் உள்ள எல்லா மக்கள் செய்யக்கூடிய எந்த தீமையான காரியமாக இருந்தாலும் சரி,
All the forgetful people in the world,
உலகத்தில் இருக்கக்கூடிய மறந்து போகிற அனைத்து மக்களும் அவர் என்ன மறந்தாலும் சரி,
whatever they forget, God will make it work for your good.
உங்களுடைய நன்மைக்காகவே தேவன் அதை மாற்றி விடுவார்.
So we give thanks in everything.
ஆகவே நாம் எல்லாவற்றிற்கும் தேவனுக்கு நன்றி செலுத்த முடியும்.
We say, Lord, fill me with the Holy Spirit,
நீங்கள் சொல்லுவீர்களா, ஆண்டவரே என்னை பரிசுத்த ஆவியானால் நிரப்பும்,
the spirit of thankfulness, spirit of praise, delivering me from all murmuring and complaining,
நன்றி நாவினாலே நிரப்பும் ஆண்டவரே, துதிய நாவினாலே நிரப்பும் ஆண்டவரே, எல்லா குறை சொல்லுதலும் முறுமுறுப்புலதும் என்னை விடுதலையாக்கும் ஆண்டவரே,
so that my heart will be like heaven.
என்னுடைய இருதயமானது பரலோகத்தை போல மாற வேண்டும்,
My home will be like heaven,
என்னுடைய குடும்பம் பரலோகத்தை போல மாற வேண்டும், என்னுடைய சபையும் பரலோகமாய் மாற வேண்டும்.
and my church will be like heaven. Heavenly Father, make it like that in our lives, in all of our lives.
பரலோக பிதாவே, எங்களுடைய வாழ்க்கையில இது போல எங்களை மாற்றும் ஆண்டவரே. எங்கள் எல்லாருடைய வாழ்க்கையும் அப்படி மாறட்டும்.
We pray in Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.